பாசிப்பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, 4 பூண்டு பல், ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். எடுத்து வச்ச 100 கிராம் பருப்பையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு கட் பண்ணி வச்ச 3 தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை வதக்கிக்கிறணும். வேணும்னா கொஞ்சமாக முருங்கைக்காய் சேர்த்துக்கிறலாம். அது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ சாம்பாருக்கு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய், 3 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச மசாலாவை இந்த வெங்காயம் தக்காளியில் சேர்த்துக்கறலாம். கொஞ்சம் தேவைக்கேற்ற தண்ணி சேர்த்து கொத்தமல்லி தழை சேர்த்து 5 விசில் வச்சுக்கிறலாம். பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் இட்லிக்கு தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.